வணக்கம். இன்று ஒரு புதிய தலைப்பில் உங்களுடன் பேசலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக இப்போ இலங்கையில் ஆளுகிற கட்சியாக இருக்கக்கூடிய என்பிபி, அது அதற்கு அந்த மக்களுடைய ஒத்துழைப்பை பற்றி அண்மையில் சில கருத்துக்கள் வெளி வந்திருந்தது. அதை நான் அறிஞ்சதுக்கு அறிஞ்சதோடு இந்த கருத்து என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன். எப்படி என்று சொன்னால், இந்த இந்த அரசு இது ஒரு இந்த அரசு மிக முக்கியமான ஒரு அரசு. என்னத்துக்குண்டா குறிப்பாக பொருளாதார அபிவிருத்திக்கு. அப்போ பொருளாதார அபிவிருத்திக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் வந்த அரசு என்எம் என்எம் பெரேரா நிதியமைச்சராக இருந்து திட்டமிடல்களை செய்தவர் என்று சொல்லி எல்லோருக்கும் தெரியும். அதில் புதிய கல்வி திட்டம், இதை நான் வேறு தலைப்புகளிலும் நான் அதில் இடையில கதைச்சிருந்தேன், நான் இதிலும் நான் மீண்டும் கதைக்க வேண்டியிருக்கு. புதிய கல்வி திட்டம் மிக முக்கியமானது. இப்போ இந்த அரசாங்கம் அடுத்தடுத்த ஆண்டுகளில் புதிய ஒரு கல்வி கொள்கையை கொண்டு வர இருக்கணும். அது மிக முக்கியமானது. இதில் தொழில் முன்னிலை பாடம் மிக முக்கியமாக இருக்கும். அந்த எழுபது எழுபத்தேழு அரசும் வந்து விவசாய திணைக்களங்கள் மூலம் விவசாய பாடசாலைகள், ஒய்எம்சிஏ வந்து பரந்தனில் இருந்தது. இப்படி வந்து நிறைய தொழில் தொழில் சம்பந்தமாக மீன்பிடி, கைத்தொழில், கனகூல முறையில் இந்த எருவை சேம சேமிக்கிறது, இப்படி கன பொருளாதார திட்டங்களை கொண்டு வந்ததை நாங்கள் அறிஞ்சிருப்போம். ஸோ இதுக்கு முக்கியமாக கல்வி புதிய கல்வி திட்டம் அதுக்கு வழிவகுத்தது. அது இடையில் வந்து எழுபத்தேழாம் ஆண்டு வந்த அரசு எல்லாத்தையும் அப்படியே கீழே போட்டுட்டு. ஆனால் இந்த நான் இதில் குறிப்பாக சொல்ல வந்தது, மிக நாட்டு மக்கள் இந்த நிறைய ஒத்துழைக்க வேண்டியிருக்கு. ஒரு நாடு அபிவிருத்தி அடைகிறதுன்னு சொன்னால் மிக பொறுமையாக, அதாவது நாங்கள் உப்பு பிரச்சனைக்கும் அரிசி விலை கூடிட்டு முட்டை இல்லைன்னு நாங்கள் சொல்லி கொண்டிருந்தோம். அது எவ்வளவு பொய்யான பரப்புரையோ அதே மாதிரி பால்மா பால்மா வந்து இப்போ எல்லாரும் கூட கொள்வனவு செய்ய செய்த உடனே தட்டுப்பாடுக்கு பயந்து செய்யணும். எனவே வந்து நாங்கள் பொறுமையாக மக்கள் மக்கள் இதில் மிக முக்கியம். ஏன்னு சொன்னால் இந்த நாடு அபிவிருத்தி அடைஞ்ச பின்பு அத்தனை சுகங்களையும் அனுபவிக்க வேண்டியது இந்த நாட்டு மக்கள். எனவே அந்த நாட்டு மக்கள் அறிவாக சிந்திச்சோம்டா நிச்சயமாக நாட்டு அரசுக்கு ஒத்துழைக்கணும். அரசுக்குன்னு சொன்னால் நேரடி அரசுக்கு இல்லை, நாங்கள் எல்லாரும் உற்பத்தியில் ஈடுபடணும், விவசாயம் செய்யணும். அப்போ அந்த இப்போ வரப்போகிற காலபோகத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி, இப்போ வெள்ளப்பெருக்கு வறட்சி வந்து எத்தனையோ தாக்கங்களால் பொருளாதாரம் வீண் போகுது. எனவே வந்து அதில் ஒத்துழைக்கணும். ஏன்னா அரசு வந்து மானிய அடிப்படையில் பசலை வழங்க தயாராக இருக்குது. அதே போல் விலை கட்டுப்பாடுகள், நெல் கொள்வனவுக்கு விலை கட்டுப்பாடு, இது ரெண்டும் மிக முக்கியம். இது வந்து அந்த நகர்ப்புற சார்ந்த மக்கள் கதையை பரப்புற சிறுநகர் பெருநகர் மக்கள் வந்து வியாபாரங்களோட இருக்கிறது, அவைகளுக்கு சோசலிசம் பிடிக்காது. அப்போ சோசலிசம் எப்போ முக்கியத்துவம் என்று நீங்கள் நிறைய வாசித்தா அந்த முதலாளித்துவ மனோநிலை உள்ளவர்களுக்கும் வந்து சோசலிசம் முக்கியம். என்னென்னு சொன்னால் சோசலிசத்தை நீங்கள் அறிஞ்ச, அது மார்க்சியமாக இருக்கலாம், சோசலிசம், கம்யூனிசம், ஏதாவது நீங்கள் பேரை வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் நி நிச்சயமாக அந்த அந்த மனோநிலை நகர்ப்புற ஒரு வியாபாரிக்கு இருக்காது.
அப்போ அவர்கள் வந்து பிழையான தகவல்களை எதிர்க்கட்சிகள் சொல்கிற அவதூறான பொய்யான பல்வேறு கருத்துக்களை வந்து பரப்புரை செய்யும். அதாவது இந்த யூடியூப்கள் ஊடகங்கள் எல்லாமே வந்து மேலதிகமாக செயல். ஏன்னா அவர்களுக்கு உண்மையில் இடதுசாரி அரசியல் பிடிக்கலைன்றதான் உண்மை. ஆனால் இந்த அரசாங்கம் பிளவுடுது பிளவுடுதுன்னு சொல்லி அது எங்கட பொறுப்பு என்னன்னு சொல்லாமல் கதைப்பினேன். இல்லை, எந்த பொறுப்பு என்ன, நான் ஒரு உற்பத்தியில் ஈடுபடுறேனா அல்லது பஸ் போக்குவரத்தில் பிரச்சனைகள் நடக்குது, இந்த ஊருக்கு அண்மையில் ஒருவர் பேசுகிறார், பஸ்ஸு தரணும். அப்போ பஸ் கையில் பஸ் இல்லை, காசு இல்லை, நட்டத்தில் இருக்குது, எல்லாமே வந்து கஷ்டப்படுகிறோம் நாடு. அப்போ திடீரென பஸ் இல்லையான்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறது அப்படி இல்லை. அதை போய் பஸ் ஒன்று மேலதிகமாக இருக்கா, போடலாமா, அதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா, முக்கியத்துவமான கிராமங்களுக்கு போட்டிருக்கிறோமா, காணாமல் இருக்கா பஸ், எத்தனை பஸ் இருக்குது வவுனியா டிப்போவில், முல்லைத்தீவு டிப்போவில், யாழ்ப்பாண டிப்போலன்றது சேர்ந்து நாங்கள் ஒத்துழைச்சி கதைக்கணுமே தவிர குறை குறை சொல்ல இயலாது. அந்த குறை சொல்கிறது தான் அது தர இல்லை, இந்த ரோட்டு போட இல்லை, அந்த படகு விட இல்லை, இப்படி வராது. நாங்கள் எங்களோட பொறுப்பை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் நான் நாங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கணும். அப்போ க்ளீன் க்ளீன் ஸ்ரீலங்கா மூலம் நிறைய நாங்களாக முன் வந்து செய்யலாம். அந்தந்த பிரதேசத்து உள்ளூராட்சி மன்றங்களாக இருக்கலாம், நகராட்சி மன்றமாக இருக்கலாம். நாங்கள் தொண்டர் படைகளை உருவாக்கி அந்த வேலைகளை செய்யணும். பண்ணை அடிப்படையில் பாரிய அளவில் குறைஞ்ச ஊதியத்துக்கு அரசாங்க பண்ணைகளில் வேலை செய்யணும். அப்போ அரசாங்க பண்ணை நாங்கள் இந்த ஒரு இந்த இதில் ஒரு நூறு ஏக்கர் இருக்குது, நாங்கள் இந்த வேளாண்மையை செய்ய போகிறோம், அதில் இதை செய்ய போகிறோம்னு சொன்னால் கூலிக்கு ஆள் பிடிக்கணும்டா வேலை இல்லாமல் இருக்கிற நகர்ப்புற ஆட்களை நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து பிடிக்கலாம். என்னென்னு சொன்னால் பிடிக்கணும் கட்டாயம். இரண்டாம் மற்றது ஒத்துழைப்புன்றதில் நாங்கள் படிச்சிட்டோம் உத்தியோகம்தான் வேணும், அல்லது நாங்கள் பல்கலைக்கழகம் முடிச்சிட்டோம் எங்களுக்கு உத்தியோகம் வேணுமென்ட்டு அப்படி போகக்கூடாது. எல்லா வேலைகளிலும் எல்லோரும் ஈடுபட்டு பொருளாதார அபிவிருத்தியை மேலே கொண்டு வரணும். நான் இதில் குறிப்பாக சொன்ன வந்ததே இந்த இந்த உதவிகளை மக்கள் அரசுக்கு சார்பாக எந்த அரசு ஆண்டாலும் நீங்கள் மக்கள் அது வந்து உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த அரசுக்கு சார்பாக மக்கள் உற்பத்தியிலும் பொருளாதாரத்திலும் சிந்தனையிலும் விழிப்புணர்வாக இருக்கணும். இப்போ வறுமையான நாடுகளுக்குள்ளே இப்போ இலங்கை போன்ற நாடுகள் வந்து அபிவிருத்தி அடையாத நாடு. அப்போ அபிவிருத்தி அடைகிறதுக்கு எங்களோட பங்கு என்னன்றதில் நாங்கள் ஈடுபடணும். அதுக்குள்ளே எல்லா மட க்ளீன் ஸ்ரீலங்காண்டா க்ளீன் பண்ணுறத மட்டும் இல்லை, ஒரு எல்லா எல்லா விஷயத்திலும் அக்கறையாக ஒவ்வொரு மக்களும் இருக்கணும். அந்த விஷயத்துக்கு தான் அது அமைக்கப்பட்டது. அதே போன்று நாங்கள் இப்போ நான் முதல் க பல தடவை க கதைச்சிருப்பேன் அந்த இது வாகன இறக்குமதி உண்மையிலே அது ஒரு அரசு விட்ட ஒரு தவறுக்குள்ளே வருகுது. நீங்கள் நீங்கள் மக்களே சொல்லலாம் அதை நாங்கள் வாங்க இல்லைன்னு சொல்லி. நீங்களா முன் வந்து இந்த இப்போ ஐம்பத்தி மூவாயிரம் மோட்டார் சைக்கிள் விற்றுருக்குது. அதாவது மார்ச் மாதம் இறக்குமதி இந்த புதிய அரசு இறக்குமதி செய்த பிறகு ஐம்பத்தி மூவாயிரம் மோட்டார் சைக்கிள் விற்றுருக்குது. அதை அது அந்த அண்மையில் அவர் சந்துரு அவற்றை ரிப்போர்ட்டில் அவற்றை யூடியூப் சேனலில் பார்த்தேன்னு அந்த புள்ளி விவரம் எல்லாம் விவரமாக சொல்லியிருக்கிறார். எனவே நாங்கள் வந்து இறக்குமதிகளை இனி அரசு இனி இனி அந்த கட்டுப்பாடுக்கு கொண்டு வரும் கொண்டு வரணும். அந்த அதை பற்றி அவர்கள் சிந்திச்சு கொண்டிருக்கிறார்கள் நினைக்கிறேன். மற்றது மற்றது இந்த இந்த அபிவிருத்தி விஷயத்தில் காலபோக விஷயத்தில் முழு பேரும் ஏதோ ஒரு துறை சார்ந்து ஒவ்வொரு துறை சார்ந்து இருக்கிற மாதிரி விவசாயத்துறையில் இருக்கிறவர்கள் நகர்ப்புறத்தில் இருக்கிறவர்களும் விவசாயத்தில் ஈடுபட்டு அபிவிருத்தியை அடைய வேணும். அந்த நிலைக்கு நாங்கள் வரணும். அப்படின்னு சொன்னால் ஒத்துழைப்பு தான் மிக முக்கியமாக இருக்குது. நாங்கள் அவதூறு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அபிவிருத்தியை பற்ற எந்த கூறுகளும் எந்த விஷயங்களையும் நாங்கள் ஆராயாமல் ஊழல் ஊழல் ஊழல்வாதிகளை பிடிச்சிட்டோமா பிடிச்சிட்டோமான்னு திருப்பி திருப்பி கேட்குறோம். அது மிக அது வந்து சட்ட ரீதியில் சரியான முறையில் ப்ரூவ் பண்ணப்பட்டு ஆதாரத்தோடு தான் பிடிபடும். எனவே அந்த ஊழல் இல்லாத ஒரு அரசை நாங்கள் உருவாக்குறதுக்கு எல்லா வகையிலும் அரசோடு சேர்ந்து நாங்கள் ஒத்துழைக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் ஊழல் இல்லாத அரசாங்கம் தான் தேசிய வருமானத்தை உருவாக்கும். ஏனென்றால் லஞ்சம் ஊழல் இல்லாமல் போனால் மக்கள் வந்து நிறையவே லஞ்சம் கொடுக்குற இல்லாமலே மக்கள் வந்து ஒரு தொழிலை என்ன சொல்கிற முக்கியத்துவம் கொடுத்து தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போவார்கள். இப்போ களவெல்லாம் போகிறதுண்டா ஊழல் ஊழல் கொடுத்து தப்பிக்கொள்ள முடியாது. ஊழலை யாரும் வாங்காமல் விடும்போது நாங்கள் கொடுக்க மாட்டோம். கொடுக்க மாட்டோம்னு சொன்னால் அந்த லஞ்சம் கொடுக்காத நிலை வரையக்குள்ள அந்த களவுகள் எல்லாமே இல்லாமல் போகிற ஒரு நல்ல ஒரு ஆட்சி ஒன்று வர காத்திருக்குது. இப்போ அடுத்த அடுத்த வருஷமுள்ள பாரிய அபிவிருத்தியை நாங்கள் காண போகிறோம். ஏன்னு சொன்னால் அதுக்கான பரவலான விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. கன பேருக்கு இந்த தகவல் எல்லாத்தையும் அரசு பழைய அரசுகள் மாதிரி புகழ்ந்து நாங்கள் அது செய்திருக்கிறோம் இது செய்திருக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் த நாட்டின் கடமையை தங்கள் எங்களோட கடமை என்று சொல்லி பரவலாக்கம் செய்து கொண்டு வரார்கள். மற்றது முன்பு சொல்லாததை இப்போ அண்மையில் அரசாங்கம் சொன்னதாம் செய்ய இல்லையாம், தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னதாம். நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஆதாரத்தோட முன் வைங்க. சொல்ல சில விஷயங்கள் அரசு சொல்ல இல்லை, ஆனால் அதை வந்து சொன்னதாக திருப்பி சொல்கிறார். அதாவது ஜனாதிபதி முறை ஜனாதிபதி முறையை ஒழிக்கிறேன்னு சொன்னது அது நான் கேட்டிருக்கிறேன். பயங்கரவாத தடைச்சட்டத்தை உடனடியாக எடுப்போம், அதுக்கு பதிலாக இன்னொன்றை கொண்டு வருவோம் என்று சொன்னதை தவிர எடுப்போம் என்று ஒரு இடத்திலும் பொ பொதுவாக நான் கேட்க இல்லை. அப்படி இருந்தால் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்க அப்படி சொல்லியிருந்தால் அது அதுக்கு பதிலாக ஒரு சட்டத்தை உருவாக்கி போட்டு இதை எடுக்கிறேன் இருக்கு. அப்போ எல்லாமே ஒரு ஒரு கால அதுக்கு கட்டாயம் எடுக்க வேண்டியது அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்போ இந்த அரசு அதை செய்யும். அப்போ நாங்கள் ஒத்துழைச்சு அதை செய்ய வைக்கிறது முறைகளை தான் நாங்கள் கையாளணும். எப்போவுமே திரும்ப திரும்ப ஒரு அரசை கோவப்படுத்துகிற மாதிரியே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோமான்ற ஒரு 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 கவலைக்குரிய சந்தேகம் எங்களுக்கு வருகுது. ஏன்னு சொன்னால் அந்த சோசல் வடிவாக விளங்குது என்னென்னா சோசலிச கருத்து இடதுசாரி சிந்தனையை விரும்பாதவர்கள் விரும்பாதவர்கள் தான் அந்த அந்த வீணான பழி பழி போடுற மாதிரி சில அவதூறு. அதில் அந்த உப்பு வருது, முட்டை வருது, தேங்காய் பிரச்சனை வருது. இப்போ இளநீ எல்லாம் விற்கக்கூடாது, தடை செய்யணும். ஆனால் அரசாங்கம் செய்ய இல்லை. ஏன்னு சொன்னால் மக்களுக்கு ஓகே இளநியும் குடிக்கட்டும் என்று விட்டுருக்கிறாங்க. இப்போ நான் பிரதமராக நான் பிரதமராக இருந்தாலோ ஜனாதிபதியாக இருந்தாலோ அல்லது அந்த விவசாயத்துறையோ அந்த அந்த அமைச்சராக இருக்கிறேன்னு நான் ஒரு உதாரணத்துக்கு வச்சா இளநீ விற்பனை ஒரு மூன்று வருடத்துக்கு தடை செய்திருவேன். அதே மாதிரி வாகன இறக்குமதி, இந்த கா கார், மோட்டார் சைக்கிள், ஓட்டோ மூன்றும் இறக்க மாட்டேன். ஸோ அது இது வந்து இப்போ அரசாங்கம் அது வந்து என்னென்னா மக்கள் வந்து விரும்பினம்ன்றதுக்காக சில மக்களுடைய விருப்பங்களுக்கு உடன்படுகிறார்கள். அது வந்து ஒரு நெகிழ்வுத்தன்மை தான். அது வந்து ஒரு இறுக்க இறுக்கம் இறுக்கம் தேவைன்னு சொல்ல வரேன். இப்போ வவுனியாவில் அண்மையில் கடைகள் கடைகளை வந்து நடபாத கடைகளை எடுக்கிற பிரச்சனை ஒன்று வந்தது. அதில் நாங்களாக உணரணும். என்னென்னு சொன்னால் கடைகள் வந்து இப்போ பத்து வீதம் கூடத்தான் இருக்குது இலங்கை முழுவதும். என்னென்னு சொன்னால் அந்த கடைகள் கூடையக்குள்ள அதில் வேலை செய்கிற ஆட்கள்னு சொல்லி நிறைய நகர்ப்புறத்துக்கு மக்கள் வந்துட்டோம். கடை வந்து உற்பத்தி இல்லை, ஒரு தேசிய வருமானத்துக்கு இல்லை, ஒரு பொருளை அங்கே கொடுக்குறது. அது வந்து மக்கள் கடைகள், கோஆப்ரேட்டிவ், சதோசா மாதிரி கடைகள் வரையக்குள்ள அது மக்கள் கடையாக மாறும். அப்போ இதில் வந்து நடபாத கடைகள் வந்து ம மக்களுக்கு விபத்துகள் வரும், கன சிக்கல் இருக்குது. அதுக்கு காலை அரை வர போட்டு அதை சொல்வார்கள். ஆனால் முதலே சொல்லியிருக்கு, மூன்று மாதத்துக்கு முதல் சொல்லியும் அந்த கடை எழும்பாதபடியாக தான் அந்த நிலைமை வந்தது. ஆனால் அந்த அதில் ஒரு பொறுமையை ரெண்டு பக்கம் கடைப்பிடிக்கணும், கடைப்பிடிக்க வேணும், கடைப்பிடிச்சிருக்கலாம். அது நல்லம், அவர்களுக்கும் விளங்கப்படுத்தணும். அதை அதுக்கு முதல் ஏற்கனவே நிரந்தர கடையாக இருக்கிற கடைகளும் கூடிவிட்டது. எனவே நாங்கள் வந்து அதில் ஏ எது எங்கே பாதிக்கும்னு சொன்னால் உற்பத்தியை பாதிக்கும். உற்பத்தியில் ஈடுபடுற மக்கள் தொகைகள் குறைஞ்சு வியாபாரத்துக்குள்ளேயே எல்லாரும் மருத்துவ வாரது வந்து கூடுதலானவர்கள் ஈடுபடையக்குள்ள இந்த மனித சக்தி வீணாக போகுது. எனவே வந்து நாங்கள் என்பிபி அரசை வந்து நாங்கள் பொருளாதார அபிவிருத்திக்காக ஆதரிக்கிறோன்னு சொல்ல வரே இல்லை. என்னென்னா அந்த அரசாங்கத்திட்ட தான் பொருளாதார கொள்கை இருக்குது. எப்போவும் இடதுசாரி சிந்தனை உள்ள கட்சிகள்கிட்ட தான் பொருளாதார கொள்கை. கொள்கை என்றா என்னன்னு சொன்னால் சில பேர் இலட்சியம் வேறு, கொள்கை வேறு. இப்போ ஒன்றை அடைகிறது, எங்களுக்கு தமிழ் மக்களுக்கான ஒரு விடுதலை அடைகிறதுன்றது ஒரு லட்சிய பாதை என்று, கொள்கை என்று வராது. கொள்கை வந்து மூன்று விதமாக இருக்குது. சோசலிச பொருளாதாரம், கலப்பு பொருளாதாரம், முதலாளித்துவ பொருளாதாரம். இந்த மூன்று மூன்றுக்குள்ளே ஒன்று ஒன்று தான் கட்சியின் கொள்கையாக இருக்க வேணும். ரெண்டாதான் பொருளாதார கொள்கை தான் வரும். எப்போவும் வந்து ஒரு கட்சி வந்து அந்த நாட்டை கைப்பற்றி ஆளுதுன்னு சொன்னால் நாட்டினுடைய அபிவிருத்தி பொருளாதாரம்.
அப்போ இப்போ ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறோன்னு சொன்னால் அரச பள்ளிக்கூடம் தான் கட்டுவோம், தனியார் பள்ளிக்கூடம் கட்டாது அரசு. அது மாதிரி அரசு சார்பானது தான் இருக்கும். இப்போ ஒரு உலகம் முழுவதும் என்னென்னா முதலாளிகிட்ட கொடுத்துட்டு அப்புறம் அதில் இருந்து டேக்ஸை எடுத்து அரசு மக்களுக்கு கொடுப்பனவுகளை கொடுக்குறன்ற ஒரு முறை வருகுது. அது என்னென்னு சொன்னால் தனியார் துறையில் நாடு முன்னேறணும். ஆனால் உண்மையாகவே சோசலிசத்தில் அந்த அந்த முன்னேற்றம் வந்து மக்களை ஒடுக்கு ஒடுக்குமுறை செய்து சம்பளத்தை குறைச்சி தான் அதால் முன்னேற்றி தருவினோம். ஆனால் அரசுண்டைகளை எல்லா சலுகைகளும் வழங்கும். அப்போ அரச எல்லா சலுகைகளும் வழங்கிக்கல அந்த ஊழியர்கள், அரச ஊழியர்கள் நிறைய ஒத்துழைக்கணும். ஒத்துழை நாட்டு மக்கள் ஒத்துழைக்காமல் மிகவும் கஷ்டம். அவதூறு சொல்லிக்குள்ள நாங்கள் சொல்கிற அவதூறு வந்து சரியா, இது நாட்டை பாதிக்குமா, மற்றவருக்கு இந்த கதையை பொய்யான கதை போய் சேருமா என்றதில் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏனென்றால் எதிர்கால சந்ததி சந்தோஷமாக நிம்மதியாக பொருளாதார வசதியோடு வாழணுமென்று அன்பாக இரக்கமாக நேர்மையாக அறிவு ரீதியில் சிந்திக்கிற ஆக்கள் நிச்சயமாக ஒரு பொருளாதார அபிவிருத்தியின் அவசரத்தையும் முக்கியத்துவத்தையும் உணர்ந்திருப்பினோம். அந்த அந்த வகையில் தான் என்பிபி அரசாங்கம் சென்று கொண்டிருக்கிறது. மேலும் சென்று மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தியை நாங்கள் இன்னும் ஒரு ஒரு சில வருடங்களில் காணப்போகிறோம். தொடர்ந்து அடுத்த ஆட்சியில் கூட அவர்கள் நீடிச்சாதான், அந்த அந்த ஆட்சியிலும் மக்கள் ஒத்துழைச்சாதான், நீண்ட காலம் நீண்ட காலமாக இருந்தால் தான் ஒரே கட்சி ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முடியும். இதை நான் ஒரு மத்து மக்களின் ஒத்துழைப்புன்ற ஒரு கருத்துக்காக இந்த கருத்தை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.